நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு இருபது லிட்டர் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்லா ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. கிளைமேட் அடாப்ஷனும் நல்லபடியாக இருக்குதுன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாட்டோட விற்பனையும் பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. மூன்றாம் மீத் சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் பத்து லிட்டர் பக்கமாக கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் நல்ல முறையாக கவனித்தா பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டம் காசாங்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.